தற்போது கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய செய்தி, கரூரில் விஜய் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 40ஆக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கவின் என்ற இளைஞர் உயிரிழந்ததால் பலி எண்ணிக்கை தற்போது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. 39ஆக இருந்த நிலையில் தற்போது 40ஆக உயர்ந்திருக்கிறது. கரூரில் விஜய் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 40ஆக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கவின் என்ற இளைஞர் உயிரிழந்ததால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. கரூரில் விஜய் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 40ஆக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கவின் என்ற இளைஞர் உயிரிழந்ததால் தற்போது பலி எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கவின் என்ற இளைஞர் உயிரிழந்ததால் பலி எண்ணிக்கை தற்போது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. காலை வரை 39ஆக இருந்த பலி எண்ணிக்கை தற்போது 40ஆக உயர்வு பெற்றிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கவின் என்ற இளைஞர் உயிரிழந்ததால் தற்போது பலி எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கவின் என்ற இளைஞர் உயிரிழந்ததால் பலி எண்ணிக்கை தற்போது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. தவெக பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 10 குழந்தைகள், 16 பெண்கள், 14 ஆண்கள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கக்கூடிய சூழலில் தற்போது பலி எண்ணிக்கை 40ஆக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் தீபன் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். தீபன், வணக்கம். முழு விவரங்கள்.
கரூர் மாவட்டத்தில் நேற்று தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் அப்போது கூடிய கூட்டத்தினால் கூட்ட நெரிசலில் சிக்கி 100க்கும் மேற்பட்டோர் மயக்கமடைந்து வீழ்ந்தார்கள். உடனடியாக அவர்கள் ஆம்புலன்ஸ் மூலியமாக கரூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளிக்கப்பட்டது. நேற்றைய தினமே அந்த சிகிச்சை பலனில்லாமல் 39 பேர் உயிரிழந்த சம்பவம் இந்தியா முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. பல்வேறு அரசியல் தலைவர்கள் தொடர்ந்து இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று காலையிலிருந்து 2 நபர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது 30 வயது உடைய ஆண் அவர் தற்போது இறந்துள்ளார். அதனால் பலி எண்ணிக்கை தற்போது 39 40ஆக உயர்ந்துள்ளது. தொடர்ந்து இந்த கரூர் அரசு மருத்துவமனையில் அந்த பலி எண்ணிக்கை 40ஆக உயர்ந்ததை தொடர்ந்து உறவினர்கள் மற்றும் அவருடைய நண்பர்கள் அனைவரும் அவருடைய உடலை பார்க்க வேண்டும் என தொடர்ந்து அவருடைய கோரிக்கையை எழுப்பி வருகிறார்கள். அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை முறையாக கடைபிடிக்கவில்லை, காவல்துறை கூறிய கட்டுப்பாடுகளை பின்பற்றவில்லை ஒரு புறம் வந்து குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து எழுந்து வந்தாலும் இதை முழுமையாக காவல்துறை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும், காவல்துறையும் இதில் தவறு செய்திருப்பதாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். இந்த நிலையில் காவல்துறை விதிக்கப்பட்ட எந்த விதமான ஒரு கட்டுப்பாட்டையும் பின்பற்றாமல் தவெக நிர்வாகிகள் நடந்து கொண்டதன் விளைவுதான் இந்த விபத்துக்கு நடந்து முக்கிய காரணமாக கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கரூர் அரசு மருத்துவமனையில் உயிரிழந்த 40 பேரும் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக தமிழக அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த பல்வேறு தலைவர்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் 53 நபர்கள் மருத்துவமனையில் தொடர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அவரை நேரில் சந்தித்து ஆறுதலும் கூறி அவர் எவ்வாறு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்பது குறித்து தொடர்ந்து விசாரணை செய்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் பலி எண்ணிக்கை 40ஆக உயர்ந்துள்ளது என்பது மேலும் ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இன்னும் ஒரு நபர் தொடர்ந்து தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவருடைய உடல்நிலை இன்னும் சீராகவில்லை. இன்னும் சற்று நேரத்தில் அந்த பலி எண்ணிக்கை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன.
முழு விவரங்களுக்கு நன்றி தீபன்.